إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. صدق الله العظيم. கண்ணியத்துக்குரிய அதிபர், ஆசிரிய ஆசிரியைகளே, மாணவ மாணவிகளே, எல்லோருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்துடைய ஆகிரத்துடைய நலவுகளை தந்தருள்வானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, நீண்ட நேரம் பேசுவதற்கு வரவில்லை. முக்கியமான விடயங்களை நீங்கள் மனனமிட்டு உலகத்திலும் முன்னேற வேண்டும், ஆகிரத்திலும் முன்னேற வேண்டும் என்ற சில விடயங்களை பேசுவதற்கு நாம் இந்த இடத்திலே வந்திருக்கின்றேன். கண்ணியத்துக்குரிய மாணவ மாணவிகளே, குர்ஆனிலே மிக பிரம்மாண்டமான ஒரு ஆயத்து இருக்கிறது. அது எந்த ஆயத்து என்று தெரியுமா? மிக பிரம்மாண்டமான ஆயத். ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு குர்ஆனுடைய வசனங்களிலே மிக பிரம்மாண்டமான ஆயத் எந்த ஆயத்? எந்த ஆயத்? ஆயத்துல் குர்சி. ஆயத்துல் குர்சி. ஏன் பிரம்மாண்டமான ஆயத்? ஏன் பிரம்மாண்டமான ஆயத்? இந்த உலகத்தில் முன்னேறுவதற்கும் இன்ஷா அல்லாஹ் முஸ்லீம்களாகிய நாம் நம்பியது போல் மௌத்துக்கு பிறகு இருக்கக்கூடிய வாழ்க்கையிலும் முன்னேறுவதற்கும் அந்த ஒரு ஆயத் போதும். பாடசாலையை முன்னேற்றுவதல்ல, உலகத்தை முன்னேற்றுவதற்கு. ஒவ்வொரு பிள்ளையும் உங்களுக்கு முன்னேறலாம். அதிபருடைய கவலை, பாடசாலை ஆசிரிய ஆசிரியையுடைய கவலை, ஊரவர்களுடைய கவலை என்ன தெரியுமா? இந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லா பிள்ளைகளும் முன்னேற வேண்டும், எல்லா பிள்ளைகளும் முன்னேற வேண்டும். எல்லா பிள்ளைகளையும் முன்னேற்றுவதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. என்ன வழி தெரியுமா? அல்லாஹுவை பற்றி பிடிப்பது.
இந்த ஆன்மீக துறை மூலமாகத்தான் முன்னேறலாம். இது முஸ்லீம்களாகிய நாம் காலாகால வரலாற்றின் மூலமாக படித்த பாடம். பிள்ளைகளே, ஏன் நான் ஆயத்துல் குர்சியை ஓதினேன் என்றால், எல்லோருக்கும் இது பாடமானது, ஆனால் இதை நாம் பாவிப்பது கிடையாது. ஆயுதங்கள் இருக்கிறது, வீட்டிலே கத்தி இருக்கிறது, ஆனால் கத்தியால் மாம்பழம் வெட்டுவது கிடையாது. வாயால் பிச்சி சாப்பிடும் பழக்கம் உருவாகிவிட்டது. ஆயுதம் கையில் இருக்கிறது. இந்த ஆண்டு ஏ லெவல் ரிசல்ட்ஸ் ஒவ்வொரு பாடசாலையை பொறுத்தவரையில் மிக குறைவு என்பது எங்களுக்கு பெரும் கவலை. நாங்கள் நிந்தவூரில் மதரசா மாத்திரம் நடத்தவில்லை. பிள்ளைகள் எல்லோருக்கும் தெரியும், எங்களுடைய எழுபத்தி நாலாவது தப்சீர் வகுப்பு இன்று நடக்கப் போகிறது. எழுபத்தி மூன்று வாரமாக நிந்தவூர் ஜும்மா பள்ளியிலே நாம் தப்சீர் செய்து வருகிறோம். இன்று சூரா முஸ்ஸம்மிலை ஒரு மாணவர் ஓதினார். இதுதான் இன்றைய தப்சீர். இன்ஷா அல்லாஹ் இன்று இஷா தொழுகைக்கு எல்லோரும் வர முடியுமா? எல்லோரும் வரணும். உங்களை நீங்கள் முன்னேற்றுவதற்குத்தான், வேறொன்றுக்கும் அல்ல. உங்களை நீங்கள் முன்னேற்றுவதற்குத்தான். கிழக்கு மாகாணம் மருதமுனை தொடக்கம் அக்கறை பற்று வரை இந்த தப்சீருக்கு வருகிறார்கள். இதைவிட ஆச்சரியமான ஒன்று சொல்லவா? கிழக்கின் விஞ்ஞானி கனடாவில் இருக்கிறார். அவர் வந்தால் நான் உங்களுடைய பாடசாலைக்கு கூட்டி வருகிறேன். கிழக்கின் விஞ்ஞானி கனடாவிலே நமது தப்சீரை கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஜெர்மனிலே இதே தப்சீரை இன்னொருவர் எங்களிடமிருந்து படித்து நடத்துகிறார். இதே தப்சீரை புத்தளத்திலே ஒவ்வொரு சொல் சொல்லாக எழுதுகிறார். மாணவர்கள், ஆசிரியர்கள் கட்டாயம் இதில் கலந்து கொள்ள வேண்டும், ஊரை முன்னேற்றுவதற்கு. சகோதரர்களே, மாணவர்களே, மாணவிகளே, ஆயத்துல் குர்சியை ஏன் அல்லாஹ் பிரம்மாண்டமான ஆயத் என்று சொன்னார்? இப்ப நீங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும், காலையில் எழும்பி ரப்பி ஜிதினி இல்மா, அல்லாஹ் நபி அவர்களுக்கு படித்து கொடுத்த துவா, ரப்பி ஜிதினி இல்மா, ரப்பி ஜிதினி. ஒரு பாடம் விளங்குது இல்லை, மெட் சார் படித்து தாரார், விளங்குது இல்லை, நீங்க ஒன்றும் செய்யாதீங்க. ஏழு தடவை விரலை மடக்கி ரப்பி ஜிதினி இல்மா, ரப்பி ஜிதினி இல்மா, ரப்பி ஜிதினி இல்மா.
ஏழு தடவை ஓதுங்க, உடனே விளங்கு. செய்வீங்களா இன்ஷா அல்லாஹ்? சரி, இன்னும் விளங்குது இல்லை உங்களுக்கு. சார் சயின்ஸ் படிச்சு தரார், விளங்குதே இல்லை. நீங்க இன்னொரு துவா இருக்குது, ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி, சொல்லுங்க, வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. இதை ஏழு தடவை ஓதுங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த வருடம் நீங்கள் செய்து பாருங்கள், அடுத்த ஆண்டு பாடசாலையுடைய முன்னேற்றம் எப்படி என்று பார்ப்பீர்கள். முதலாவது துவா என்ன? ரப்பி ஜிதினி இல்மா. அடிக்கடி பாடம் விளங்குது இல்லை. இது ஓதலுக்கு மாத்திரமல்ல, முழுதுக்கும் முழுதுக்கும். முஸ்லிம் மாணவர்களே, ஏனைய தமிழ் மாணவர்களும் இருக்கிறீர்கள், உங்களுக்கும் ஓதலாம், உங்களுக்கும் சேர்த்துதான் இஸ்லாம், உங்களுக்கும் சேர்த்துதான். உங்களுடைய கோயில்களில் போய் கேளுங்கள், இது உண்மையா பொய்யா? சொல்லுவார்கள் உண்மை, அனுபவ ரீதியான உண்மை. ரப்பி ஜிதினி இல்மா. ஏன் இப்னு சீனா, பத்தொன்பது வயது இப்னு சீனாவுக்கு. வரலாற்றை பேசிக்கொண்டே போகலாம், சின்ன பிள்ளைகளுக்கு விளங்காது, பெரியவர்களுக்கு விளங்கும். பத்தொன்பது வயது இப்னு சீனாவுக்கு இந்தளவு அறிவு வந்தது ஏன்? இந்தளவு அறிவாளியாக முஸ்லீம்கள் மாறியது ஏன்? உலகத்தில் முழுதையும் கண்டுபிடித்தவர்கள் முஸ்லீம்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலோடு வரலாறு மாற்றப்பட்டது. வரலாறு என்ன செய்யப்பட்டது? வரலாறு மாற்றப்பட்டது. முஸ்லீம்களுடைய வரலாறை படிக்க வேண்டும் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னால் உலகத்தில் முதல் முதல் பறந்தவர் முஸ்லிம். பிளைட்டை இப்படித்தான் கண்டுபிடிக்க வேண்டும். உலகத்திலே ஏழு நாட்களுக்குள் பத்து நாட்களுக்குள் ஒரு பாசையை படித்தது முஸ்லிம்கள். ஏனென்றால் அந்த காலத்தில் ஒரு வளமை இருந்தது, பத்து வயதுக்குள் பிள்ளைகளை ஹாஃபிஸ் ஆக்கி விடுவார்கள். என்ன செஞ்சிடுவாங்க? ஹாஃபிஸ் என்ன? குர்ஆன அண்மையில நீங்க இந்த ஒரு ஃபாத்திமா ஸ்கூல், அதாவது ஃபாத்திமா மதரசால கேள்விப்பட்டிருப்பீங்களே, என்ன கேள்விப்பட்டி? ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு நாள்ல முழு குர்ஆனையும் என்ன செஞ்சா? ஓதி காட்டினவா இல்லையா? ஆ அல்ஹம்துலில்லாஹ் செஞ்சு காட்டினமா இல்லையா? நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், குர்ஆன்ல எத்தனை ஜுசு இருக்குது? எத்தனை ஜுசு? முப்பது ஜுசுவை பாடமாக்கின ஒரு ஆளுக்கு பத்து கொப்பி பாடமாக்குறது கஷ்டமா லேசா?
என்ன கஷ்டமா லேசா? சரி, சயின்ஸ் மேத்ஸ் ஏ லெவலுக்கு எத்தனை கொப்பி வரும் மொத்தம்? எத்தனை கொப்பி வரும்? சரி, இருபது கொப்பின்னு வைங்க. ஒரு ஹாஃபிஸ் டாக்டராக இயலுமா இயலாதா? ஒரு ஹாஃபிஸ் இன்ஜினியராக இயலுமா இயலாதா? ஏன்? ஏற்கனவே தலையில் என்ன இருக்குது? முப்பது ஜுசு இருக்குது. என்ன இருக்குது? சிக்ஸ் அடிக்க தெரிஞ்சவனுக்கு ஃபோர் அடிக்க தெரியுமா இல்லாதா? சிக்ஸே அடிக்க தெரிஞ்ச ஒருவனுக்கு ஃபோர் அடிக்கிறது சாதாரணம். கெத்தாராமையில விளையாடின ஒத்தனை கொண்டாந்து அல் அஷ்ரக் கிரவுண்ட்ல விட்டா என்ன செய்வான்? ஒவ்வொரு பாலுக்கும் சிக்ஸ் தான் அடிப்பான். கெத்தாராமையில விளையாடினவன் ஆ இவனை கொண்டு வந்து இவ்விடத்துல விட்டா என்ன நடக்கும்? ஒவ்வொரு பாலுக்கும் சிக்ஸ் தான். மாணவர்களே, மாணவிகளே, குர்ஆன மண்டையில் எடுத்தீங்கண்டா, தலையில் எடுத்தீங்கண்டா, நீங்க ஒவ்வொருத்தரும் நாடுறதை அடையலாம். ஏன்? முப்பது ஜுசு தலையில வந்ததற்கு பிறகு நீங்க லோயர் ஆகிறது சின்ன விடயம், நீங்க டாக்டர் ஆவது சின்ன விடயம், நீங்கள் இன்ஜினியர் ஆவது சின்ன விடயம், எல்லாமே சின்ன விடயம். அதற்குத்தான் நாங்கள் சொல்லி வருகிறோம், குர்ஆன் எடுங்க, குர்ஆன் எடுங்க, அல்லாஹ் உங்களை முன்னேற்றுவார். மாணவ மாணவிகளே, ஆயத்துல் குர்சி மிக பிரம்மாண்டமான ஆயத். என்ன ஆயத்? எல்லாருக்கும் ஆயத்துல் குர்சி பாடமா இருக்கும். சொல்லுங்க, அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். இவ்வளவும் போதும். இது மூணாவது துவா. இது அப்படின்னா என்ன? உங்களுக்கு ஒன்றுமே செய்ய இயலாத ஒரு கட்டம் வருது. நீங்க பாவிக்க வேண்டிய கடைசி துரும்பு தான் இது. என்ன துரும்பு தெரியுமா? அல் ஹய்யுல் கய்யூம். என்ன நீங்க ஓத வேண்டியது? யா ஹய்யு யா கய்யூம். இதை விட சிறந்த ஒரு துவா கிடையாது. இதை சொன்னதோடே அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறார். அதுக்குத்தான் ஆயத் பிரம்மாண்டமான ஆயத். நீங்க சின்ன விடயம், உங்களோட சின்ன விடயம் தானே, பெரும் பெரும் விடயங்களுக்கு பாவிப்பது ஆயத்துல் குர்சியைத்தான். இதை மறந்துடாதீங்க, மௌத்து வரையும் மறக்க கூடாது. அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல், யா அல்லாஹ் நீதான் எனது கடவுள், இறைவன். நீ ஹை, நீ என்றும் உயிருள்ளவன். கையூம், உலகத்தில் அனைத்தையும் நிலைநாட்டக்கூடியவன் நீதான்.
யா ஹய்யு யா கய்யூம், யா ஹய்யு யா கய்யூம் என்று ஏழு தரம் பத்து தரம் ஓதிட்டு ஒரு விடயத்துல இறங்குங்க, அல்லாஹ் அதை கைவிட மாட்டார். இந்த ஆயத்துக்குத்தான் ஷைத்தான் பயம். யார் பயம்? சார் சொன்னாரே போதை வஸ்து என்று. போதையை தடுத்து பிரயோஜனம் இல்லை. ஷைத்தான் எங்களை விட்டு துரத்தோம். ஷைத்தான் என்ன செய்யணும்? எங்களை விட்டு துரத்துறதுக்கு காலையில் எழும்பினதோடு ஓதணும் ஆயத்துல் குர்சி. அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். யா அல்லாஹ், நீதான் உயிருள்ளவர், நீதான் அனைத்தை நிலைநாட்டக்கூடிய. உள்ளத்தில் யார சிந்தனை வந்துட்டு கையில சிகரெட்டை எடுப்பாரா? கையில பீடி எடுப்பாரா? டெப்லெட்டை போடுவாரா? ஆ, போட மாட்டார். அந்த புள்ள போடாது. ஏன்? உள்ளத்துல யார சிந்தனை வந்துட்டு? அல்லாஹ் தூங்குறவனா? சேர் முழிச்சிட்டு இருக்கிறார், சேர் நிக்கார் முன்னுக்கு, எவ்வளவு பயந்து நிக்கிறோம். சேரை விட பெரியவர் யார்? வாப்பா உம்மாவோட பெரியவர் யார்? போலீஸை விட பெரியவன் யார்? போலீஸ் தூங்குவார். அல்லாஹ் சொல்றான், லா தஅஹுதுஹு சினது வலா நௌம். எனக்கு சின்ன தூக்கமும் கிடையாது, பெரிய தூக்கமும். அல்லாஹ் தூங்குற இல்லையே. மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களாம், யா அல்லாஹ் நீ தூங்குறது இல்லையா? அல்லாஹ் சொன்னானாம், நான் தூங்கினா என்ன நடக்கும்? சார் தூங்கினா வகுப்பு என்ன நடக்கும்? பாடம் நடக்குமா? நடக்காது. ஜனாதிபதி தூங்கினா நாடு ஓடுமா? ஆ? பார்லிமெண்ட்ல மினிஸ்டர் தூங்கினா மண்ண பதாதான் எல்லாம். அல்லாஹ் சொன்னானாம், மூசா இன்றைக்கு ராவைக்கு நீங்க ஒரு கிளாஸ் ஒன்றை கையில வச்சிட்டு. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு கண்ணாடியை கையில வச்சிட்டு இருக்கிறாங்க. தூக்கம் வந்தது, அப்படியே கிளாஸ் கீழே விழுந்து உடைஞ்சிட்டு. அல்லாஹ் சொன்னான், மூசா நான் தூங்கினா நீ தூங்கி கிளாஸ் தான் உடைந்தது, நான் தூங்கினா உலகமே உடைஞ்சு. அல்லாஹ் தூங்குறது இல்லை. எதுல சொல்றான் அல்லாஹ்? ஆயத்துல் லா தஅஹுதுஹு சினதுன் வலா நௌம். சரி, அல்லாஹ் கிட்ட என்ன ஆட்சி இருக்குது? லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். அல்லாஹ் கிட்ட என்ன இருக்கு? இப்ப நீங்க கேட்க போறீங்க மெட்ஸையும் சயின்ஸையும் மட்டும்தான். அல்லாஹ் கிட்ட இருக்குது என்ன தெரியுமா? லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். வானம் பூமி உள்ள முழுதுமே அவனுக்குத்தான் சொந்தம்.
அவனுக்கு தான். அப்ப அப்படிப்பட்ட அல்லாஹ்வை கையில் எடுத்தா மத்ததெல்லாம் கஷ்டமா லேசா? லேஸ். படிக்கிறது முன்னேறது லேசா கஷ்டமா? பாவத்தை விடுறது கஷ்டமா லேசா? மாணவர்களே, மாணவிகளே, உங்களோட பாடசாலை முன்னுக்கு வரும். ஆயத்துல் குர்சியை மட்டும் எடுங்க வாழ்க்கை. ஆயத்துல் குர்சியை மட்டும் யா ஹய்யு யா கய்யூம் ஓதுங்க. ரப்பி ஜித்னி இல்மா ஓதுங்க. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி ஓதுங்க. ஒரு காலத்தில் முஸ்லிம்கள் முன்னுக்கு வந்ததை போன்று உங்களுடைய பாடசாலை இன்ஷா அல்லாஹ் முன்னுக்கு வரும். கிழக்கு மாகாணத்தில் அல்ல, முழு நாட்டிலும் முதல் தர பாடசாலையாக மாறும். அல்லாஹுடைய உபதேசம் இது. இப்ப நாங்கெல்லாம் உலகத்தை கண்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுக்கு பிறகும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு பிறகும் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு முந்தி பிறந்த யாரும் படுத்த இல்லை, சேரோ டீச்சரோ. ஆனா அல்லாஹ் எப்ப இருந்திருக்கார்? உலகம் படைக்கப்படுறதுக்கு முன்னால, மனிதர்கள் படைக்கப்படுவதற்கு முன்னால் உலகத்தில் வாழ்ந்தவர்கள் யார்? ஜின்கள். அவர்களை படைத்து முழு உலக மனித ஜின், பறவைகள், மிருகங்கள் அனைத்துடைய நலவையும் தெரிந்த ஒரே ஒருவன் யார்? அவன் எங்களுக்கு சொல்லித்தாரான், இதை ஓது. நடக்குமா இல்லையா? எம்பிபிஎஸ் டாக்டர் உயர்ந்தவரா, சேஜன் உயர்ந்தவரா? ஏன்? அனுபவம், அனுபவம். அல்லாஹ் சொல்லித்தாரான், ஓது, நீ முன்னுக்கு வருவாய். நம்புவோமா இன்ஷா அல்லாஹ்? நாங்க யாரும் அல்லாஹ் பார்த்திருக்கோமா? பார்க்கலுமா அல்லாஹ்வ? எப்ப பார்க்கிற அல்லாஹ்வ? மறுமை நாள்ல. பார்க்காம அல்லாஹ்வை நம்பினதை போல அல்லாஹ் சொன்னதையும் பார்க்காம நம்புவோமா இன்ஷா அல்லாஹ்? ஆயத்துல் குர்சி அதுதான். அல்லாஹ் சொல்றான், நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா? லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். வானம் பூமியில என்ன நடக்கணுமோ எனக்கு தெரியாம நடக்கல. ஒரு இலை விழுறதாக இருந்தாலும் யாருக்கு தெரியும்? அப்ப நாங்க வாயில ஒரு போயிலே வைக்கிறது, டெப்லெட்டை போடுறது அல்லாஹ்க்கு தெரியுமா தெரியாதா? இதை பயந்தா போ. நான் அல்லாஹ்வுக்காக விட போறேன். எல்லா பிள்ளைகளும் அல்ல. இன்றைக்கு நோய் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால நம்முடைய ஏரியால மூணு பிள்ளைகள் செருப்பு களவெடுக்க வந்தாங்க.
செருப்பு பள்ளியில். பாவம் சின்ன பிள்ளைகள், படிக்கிற பிள்ளைகள் பள்ளியில கட்டி வச்சிட்டாங்க மூணு பேரையும். கட்டி வச்சா இது நல்ல குடும்பத்து பிள்ளையே செருப்பு களவெடுக்காதேன்னு பார்த்தா பாமசியில டெப்லெட் வாங்கி போடுறது காசு இல்லை. செருப்பை களவெடுத்து செருப்பு தைக்கிறவன் இருக்கானே இவனுக்கு கொண்டு போய் இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு விற்கிறது. எப்படி பழக்கம் எங்கிருந்து வந்தது? மாணவர்களே, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்க, அவ்வளவுதான். பிரின்சிபல், உம்மா, வாப்பா, போலீஸ் இதெல்லாம் பிறகு. நான் தனிமையில வானா, எனக்கு வானா, அந்த புகை வானா, நான் அல்லாஹ்வோடு இருக்கிறேன். ஹய்யுல் கையூம், என் அல்லாஹ் என்னை தூக்கி நரகத்துல போற்றுவான். இந்த பயம், இதுதான் போதையை இல்லாமலாக்கலாம். செய்வோமா இன்ஷா அல்லாஹ்? லவ் மா ஃபிஸ் ஸமாவாதி வமா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வமா கல்ஃபஹும். அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு முன்னுக்கு என்ன பின்னுக்கு என்ன முழுதும் எனக்கு தெரியும். உங்களை என்ன செய்யணும்.